அனைவருக்கும் வணக்கம். யூனிக் அகாடமியில் நீட் தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு இந்த மாதம் 18/5/2025 மற்றும் 23/5/2025, 29/5/2025, இந்த மூன்று தேதிகளில் நீட் தேர்வுக்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் தொடங்கப்பட உள்ளது. +2 முடித்த மாணவர்கள் நீட் தேர்வு repeaters course, 1 year repeaters course வந்து தமிழ் மற்றும் ஆங்கில வழியில், தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் இரண்டு வழியிலும் பயிற்சி யூனிக் அகாடமியில் நடைபெறுகிறது. அதற்கான அட்மிஷன் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. +2 முடித்த மாணவர்கள் ஓராண்டு நீட் தேர்வுக்கான பயிற்சி. ஏன்னா இந்த டைம் வந்து எல்லாருக்குமே தெரியும், நீட் தேர்வு மிகவும் கடுமையாக இருந்தது. ஃபிசிக்ஸ் ரொம்ப டஃப்பாக இருந்தது. கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு, ஃபிசிக்ஸ் வந்து ஒரு 50% டஃப்னா, கெமிஸ்ட்ரி வந்து ஒரு 40% டஃப்பாக இருந்தது. பயாலஜி வந்து ஒரு 20% டஃப்பாக இருந்தது. ஸோ அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் எல்லாமே குறைஞ்சி வரும்ன்றது நம்ம பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போது நீட் தேர்வு +2 முடிச்சுட்டு நிறைய பேர் அந்த 1 மந்த் கிராஸ் கோர்ஸ் சேர்ந்துருப்பீங்க. அந்த 1 மந்த்து கிராஸில் நீங்கள் எழுதி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். பட் இருந்தாலும் ப்ராப்பராக படித்தா இந்த தேர்வில் வெற்றி பெறுவது சுலபம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த டைம் டஃப்பாக இருந்ததுனால நிறைய பேர் மன உளைச்சல் இருப்பீங்க. அந்த சப்ஜெக்ட் வந்து எப்படி இப்போ கேட்டிருக்கா, ஸோ இப்போ எப்படி கேட்டாலும் நம்ம தயாராகிற அளவுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சியெல்லாம் நம்ம முன்கூட்டியே தொடங்குகிறோம். நம்ம யூனிக் அகாடமியுடைய சார்பு நிறுவனம் தான் யுனிக் நீட் அகாடமி. யூனிக் அகாடமியில் வந்து 12,000 பேருக்கு மேலே இங்கே படித்து டீச்சர் ஆகி தமிழ்நாடு முழுவதும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் நம்ம 98லேருந்து தமிழ்நாடு என்ட்ரன்ஸ், அண்ணா யூனிவர்சிட்டி நடைபெற்ற என்ட்ரன்ஸ் நம்ம நடத்தியிருக்கோம். அதுக்கடுத்து ஜிப்மர், எய்ம்ஸ், ஏஎஃப்எம்சி இதெல்லாம் பண்ணியிருக்கோம். நீட்டுக்காக சேலத்தில் பிரத்யேகமாக யூனிக் அகாடமி பயிற்சி இப்போது தொடங்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேருந்து நீங்கள் படிக்கிறப்ப மிக சிறப்பாக எளிமையாக மாணவர்கள் புரியும்படி பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இதை அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீட் கனவை நனவாக்கலாம். யூனிக் அகாடமியில் சேர கைபேசி எண் 7868999794 மற்றும் 9443237648 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் Unique Academy Salem புதிய பேருந்து நிலையம் அருகில் அத்வைதா ஆசிரமம் சாலை, சேலம் 636004 என்ற விலாசத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதே மாதிரி ஃபீஸுமே மிக குறைவான ஃபீஸ் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து நல்ல சர்வீஸ் ஆனவங்க. ஏன்னா என்கிட்ட படித்தவங்களே இப்போ ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க நிறைய பேர். அது மட்டும் இல்லை, நான் வந்து டெல்லியில் வந்து ஐஏஎஸ் கோச்சிங் படித்தோம், ஐஐடிலேயும் நான் மேக்ஸ் படித்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நீட் தேர்வுக்கு மிக சிறப்பாக உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் இரண்டு வழியிலையுமே பயிற்சிகள் இருக்குது. அதே மாதிரி ஹாஸ்டல் வசதி உள்ளது. இங்கே முழு நாள் வாரத்தில் முழு ஈடுபாடாக இதுக்காகவே நீங்கள் படிக்கிறதுக்கு மிக சிறப்பாக இங்கே நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பயன்படுத்தி நிறைய மதிப்பெண் எடுத்து நீங்களும் டாக்டர் ஆகலாம். டாக்டர் ஆகணுன்ற வெறித்தனமுள்ள மாணவர்கள், கனவுள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.